காங்கிரஸ் கட்சியுடன் தாவேக்க கூட்டணி அமைக்குமா என்ற கேள்விக்கு தஞ்சையில் செய்தியாளர்களிடம் பதிலளித்த இயக்குநரும் விஜயின் தந்தையுமான எஸ் ஏ சந்திரசேகர் தான் தாவேக்க கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை தான் விஜயின் தந்தை மட்டுமே என பதிலளித்திருக்கிறார் இருப்பினும் பதிலளிக்கிறேன் என்ற அவர் நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த காங்கிரஸ் கட்சி ஒவ்வொரு கட்சியுடனும் கூட்டணி வைத்து வைத்து தற்போது பலமிழந்து தேய்ந்து போய்விட்டதாகவும் அந்த கட்சி மீண்டும் பலம் மிக்கதாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் தாவேக்கவுடன் கூட்டணிக்கு அழைக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார் மக்கள் சொல்றாங்க நீ யாரோடையும் சேர்ந்து அந்த தம்பி உன்னுடைய சுயம் போயிடும் வைக்கிறோம்

விஜயுடைய அப்பா அவ்வளவுதான் கூட்டணி வேணும்னா அவங்க காங்கிரஸ் பத்தி கேட்டீங்க அந்த காங்கிரஸ் ஒரு சரித்திரம் இருக்கு பாரம்பரியம் இருக்கு ஒரு வரலாறு இருக்கு காங்கிரஸ் என்ன கொடுக்க தெரியுமா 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 அதுக்கு கூட பதமா அந்த ஓரளவு என்ன தெரியும் இல்லப்பா தம்பி கேட்கிற தைரியமா சொல்லுங்க சுதந்திரத்துக்காக போராடுனவங்க அப்படியாப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிற கட்சி இன்னைக்கு தேஞ்சு போச்சு பவர் இல்லை ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்த ஆதரவு கொடுத்த ஆதரவு கொடுத்து இதுக்கு தேஞ்சு போய்கிட்டே இருக்கிறாங்க விஜயவர்கள் கொடுக்குறேன்ற அந்த பவருக்கு நீங்க வந்தீங்கன்னா காங்கிரஸ் மறுபடியும் வந்து அந்த வரலாறு தக்க வச்சு இந்த வாய்ப்பை தான் பயன்படுத்த புரியுதா பயன்படுத்தியனுமா வேணாம்மா சொல்லு தம்பி நல்லா சொல்லுமா அதான் அவங்ககிட்ட போய் சொல்லலாம் என்ன நான் ரொம்ப தெளிவான விஷயம் நான் தைரியமா பேசுறேன் ஆயிரம் மைக் இருந்தா கூட பேச சொல்லுவேன் நம்ம பொண்ணு இல்ல ஆனா எல்லாமே மக்களுக்கு என்ன விட அதிகமா தெரியுது ஒரு அம்பத்தி அஞ்சு அறுவது வயசு லேடி ஒருத்தவங்க சொல்றாங்கப்பா ஐசானவங்க நீ மூவாயிரம் ரூபா தானே நாலு வருஷமா என்னத்துவ நீ பண்ணிட்டு இருந்த இப்பதான் தெரியுதா நாங்க கஷ்டப்படுறோன்னு ஒரு நாளைக்கு ஒரு திட்டம் அறிவிக்கிறீங்க இப்ப எதுக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்லல உங்கள மாதிரி உங்க அம்மா அப்பா சொல்லிட்டு இருக்காங்க நல்லா புரிஞ்சுக்க நான் சொல்ல படத்துக்கும் அரசியல்க சம்மந்தப்படுத்த அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல அவரு இப்ப நடிகர் இல்லை ஒரு அரசியலுக்கு ஒண்ணு ரெண்டு வருஷம் ஆச்சு படத்தை பத்தி அவர் கவலை பண்ணல படத்தை பத்தி ஆகிட்டு இருக்கு நான் சொல்லிட்டு ஒரு அரசியலுக்கு வரணும்னா இதெல்லாம் எதுக்கணும் போராடணும் ஜெயிக்கணும் இது வரலாறு தானே அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டாரு கஷ்டப்பட்டு தான் இந்த வெற்றி பத்தி கேக்குறீங்க பொதுவாவே

உண்மையான விடுதலை அனுபவிக்கணும் அப்படின்னு யாராவது புதியவர் இளைஞர் அரசியலுக்கு வரும்போது முடியாப்பட்ட இடையூறுகள் ஏன் பண்றது வழக்கம் அதில் ஆச்சரியப்படுவது பொருள் இல்லை அதாவது ஜெயிக்கணும்னா இதெல்லாம் பேஸ்புக் அதாவது அரசியல் இருக்கா இல்லையா என்ன விட மக்களுக்கும் மீடியா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் உண்மையா புரியா சொல்லுங்க யாராவது பாய நான் சொன்னது உண்மையா புரியா ஏன் உங்களுக்கு சுதந்திர பிடிக்கா சொல்ல மாட்டேன் பார்த்தீங்களா என்னை கேட்டு என் வாயிலிருந்து பிடிங்கி நீங்க அதுக்கு ஆயிரத்தி எட்டு விளக்கங்கள் போட்டு போடணுமே தவிர ஒரு மீடியாக்காரங்களுக்கு ஒரு பத்திரிகை பத்திரிகைக்காரங்களுக்கு இந்த கிரிக்கெட் நாட்டின் நிலவே ஒரு இளைஞன் நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு வர்றாங்க அவருக்கு நீங்க எல்லாம் வந்து அவர் வர்றது நல்லதா நியாயமா இதை சொல்ல மாட்டேன்றீங்க எங்களையே கேக்குறீங்க பொதுவா இதெல்லாம் வந்து சரித்திரம் பார்க்க முடியாது ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு வர்றவங்க வந்து இப்படியாப்பட்ட தடைகளை எல்லாம் வந்து எதிர்கொள்ள விஜய் அவர்கள் இதை மாதிரி எவ்வளவோ தடைகளை எதிர்கொள்வார் புரியுதா பொறுத்தவரைக்கும் தணிக்கைத்துறை வந்து கையான நான் பேசிட்டேன் நீங்க தனித்தனியா பிச்சு பிச்சு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியல என்ன விட டீட்டெயில் நீங்க போடு கேட்டுறேன் அதான் நான் கேட்கிறேன் உங்களுக்கு என்ன விட டீட்டெயில் தெரியணுமா ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்கு தெரியுது ஏ ஜனநாயகம் ரிலீஸ் ஆகல நீங்க ஸ்ட்ரீட்ல போற ஒரு லேடியை கேளுங்க அவங்க சொல்லுவாங்க என்ன விட நான் சொன்னேன்னா விஜயோடைய அப்பா சொல்றாரு அவங்க சொல்றாங்க டீட்டெயில் கரூர்ல என்ன நடந்துச்சு அவங்க சொல்றாங்க நாங்க சொன்னோன்னா அவர் அப்படிதான் சொல்லுவாரு விஜயோடைய அப்பா அப்படின்னு தானே அதனால மக்களை மக்களுக்கு இப்ப வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஜனங்கள் இப்ப இல்லை விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து பிறகு இளைஞர்கள்லாம் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க வயசான லேடிஸ் ஐம்பது அறுபது வயசு லேடிஸ்லாம் கூட அரசியல் பேசுறாங்க நீ கொடுப்பா மூவாயிரம் கொடுக்குறியா அஞ்சாயிரம் கொடு வாங்கிடுவோம் ஆனா ஓட்டு அங்கேதான் போடுவோன்ற ஸோ என்ன விட அவங்க தெளிவா இருக்காங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க தான் படத்தினால அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அது நடக்குது ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க நீங்க தெளிவா இருக்கீங்களா பதிலே பேச ஏன் அவ்வளவு அடிமைத்தனத்தில் இருக்கீங்களா எனக்கு தெரியல நீங்க ஒரு மீடியா பீப்பிள் ஒரு கேள்வி உங்களுக்கு நீங்க நினைச்சத சொல்றதுக்கு சுதந்திரம் இருக்கா பதன் சொல்றேன் நீங்க நினைச்சத மீடியால சொல்றதுக்கு உங்ககிட்ட சுதந்திரம் இருக்கா

புரியுதா என் படங்கள்லாம் உங்க வயசுல நீங்க பார்த்துருக்க மாட்டேங்க எனக்கு பயங்கர ரத்தம் தானே நீக்கீங்களா ஆட்சி அதிகாரத்துல வந்து கண்டிப்பா நாங்க பங்கு கொடுப்போம் கேள்வி கேக்குறீங்க நான் பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க நான் கேக்குற ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டேன் அதனால நான் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன் இல்லப்பா நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொன்னீங்கன்னா அடுத்த கேள்விக்கு நான் பதில் நீங்க நினைச்ச நாட்டில் நடக்கிற உண்மைகளை சொல்றதுக்கு உங்களுக்கு சுதந்திரம் இருக்கா சொல்லு தம்பி சொல்லு தம்பி தைரியமா பாரு சொல்லு எனக்கு நீங்க சொல்லாம நான் பதில் சொல்ல மாட்டேன் ஒரு மாதிரியான டேஞ்சரான தெரியுமா என் படக்கம் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு அதனால நான் கேக்குற கேள்விக்கு நீங்க ஒரு பத்திரிகைக்காரனா ஒரு எழுத்தாளனா ஒரு மீடியாக்காரனா பதில் சொல்ற நான் தெரிஞ்சு பாருங்க எவ்வளவு சைலண்ட் ஆகிங்க ஏன்னா நாளும் சைலண்ட் இல்ல இல்ல உண்மையிலே பொதுமக்கள் தானே பொதுமக்கள்ல ஒருத்தர் தானே தமிழ்நாட்டுல தானே இருக்கேன் ஐயோ தமிழன் தானே தமிழ்தானே அதுவே இல்லையே தெரியலையா என்ன இப்ப கொழப்பறாங்க தமிழ யாரு இது யாரு தெரியல உங்களுக்கு தெரியல உங்களை போட்டு குழப்புறாங்க உம் அதுலயே சொல்ல மாட்டேன்கிறியா திருவாரூர் இவ்வளவு தெளிவா இருக்காங்க சார் நம்ம வாயிலிருந்து வரணுமா சொல்லணும் தலைவருக்கான வெற்றி வாய்ப்பு அவருக்கு பிரகாஷமா